Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670008999.
4 ஆண்டுகளில் அவங்க வந்து வள்ளுவர் வழியை பின்பற்றியிருக்காங்க. வள்ளுவர் வழியில் தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க. வள்ளுவர் என்ன சொன்னார்? கலைஞர் அவர்கள் அவருக்கு வச்ச பேர் என்ன? பெத்தவங்க பெரியவங்க தட்சிணாமூர்த்தி. பெத்தவங்க பெரியவங்க வச்ச பேரு தட்சிணாமூர்த்தி. ஆனால் அவர் வந்து கருணா நிதி, தயாநிதி, கலாநிதி, உதயநிதி, இன்பநிதி. தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு முன்பாகவே ஆங்காங்கே 234 தொகுதிகளிலும் கொண்டு போய் பணத்தை சேர்த்து விட்டார்கள். என் ஓட்டில் எவ்வளோ ஓட்டு எவ்வளோ கொடுப்பேன்னு எனக்கு யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு குத்தருக்கு நாங்கள் தயாராகி விட்டோம். இது எங்களுடைய நிலைமை. எந்த பெண்மணி உரிமைத்தொகை மாதம் 1000 ரூபா கொடுக்கணும்னு சொல்லி போராடினாங்க? யார் ஒத்த காலில் நின்னாங்க போராடினாங்க? இல்லை எந்த பெண்மணி நான் பேருந்தில் பயண சீட்டு வாங்காமல் கட்டணம் செலுத்தாமல் நான் பயணிக்கணும்னு கேட்டவங்க எத்தனை பேர்? யாரு? இல்லையே.
ஆனா இதெல்லாம் பயன் பெறலைன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் பயனடையலாம். மலைப்பாதையில் கையேந்தி நிற்கும் குரங்கு கூட்டங்களா நாங்கள்? தன்மான சுயமரியாதைக்கு சாவுமணி அடிச்சிட்டீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? நொயிலாத்தையே கொன்றுச்சு. அந்த பகுதியில் மாசுபடுத்தப்பட்ட தொழில்களுக்கு சிவப்பு கம்பளை விரிச்சு விட்டதனுடைய விளைவு வெளிப்பாடு. ஈரோடு மாவட்டத்தில் இப்போ திரும்பின பக்கமெல்லாம் புற்றுநோய் தான். பெருந்துறையில் சிப்காட் இருக்கு. அந்த சுற்றி இருக்கக்கூடிய வருவாய் கிராமங்களில் ஒரு ஊர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஊரில் 150 பேர் இருந்தால் அந்த 150 பேரில் 50 பேர் 60 பேர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ நெய்வேலி வந்து பழுப்பு நிலக்கரி, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய மின்சாரம் வந்து பெரிய அளவில் இருக்காது, குறைவாக தான் இருக்கும். சுரங்கத்தை வெட்டி தண்ணி எடுத்து வெளியே விடுறாங்க. தண்ணி எடுத்து வெளியே விட்டுறதுனால அங்கே இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் பார்த்தீங்கன்னா 600 அடி 700 அடி கீழே போயிடுச்சு. பணத்தை வச்சு ஆட்சி தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுல ஆளுகின்ற தரப்பு துணிவோடு இருக்காங்க. இதை முறியடிக்கணும்னா எதிர் அணியில் இருப்பவர்கள் ஒன்றுபட வேண்டும். வலுவாக இருக்கக்கூடிய எதிரிகளை சூழ்ச்சி செய்து ரெண்டாக பிரிப்பதும், பிரித்த ஒரு பகுதியை தன்னோடு இணைத்து தன்னுடைய பலத்தையும் சேர்த்து அடுத்தவனை அழிப்பது அமைச்சனுக்கு இலக்கணம்.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். JPEG, PNG vector ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு 1000 அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகதளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் 100 அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை pmo@tgte.org என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் 15, 2025.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு Tamil Nadu கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய கள் நல்லசாமி அவர்கள் வந்திருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமாக இருக்கின்றேன்.
இந்த 4 ஆண்டு திமுக ஆட்சி, இந்த 4 ஆண்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
4 ஆண்டுகளில் அவங்க வந்து வள்ளுவர் வழியை பின்பற்றியிருக்காங்க. வள்ளுவர் வழியில் தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க. வள்ளுவர் என்ன சொன்னார்? அருளிலார் கவ்வுலகமில்லை, பொருளிலார் இவ்வுலகம் இல்லாகு யாங்கு. அருள் இல்லாவோனா அங்கே மேலே வேலை இல்லை, பொருள் இல்லாவோனா இங்கே வேலை இல்லை. இங்கே ஆட்சி எங்கே நடக்குது? இங்கே இந்த உலகத்தில். இங்கே என்ன வேணும்? பொருள் வேணும். ஆகவே நன்றாக பொருள் ஈட்டி இருக்கின்றார்கள். அவங்களுக்கு ஒரே இலக்கு வள்ளுவர் வழிதான். கலைஞர் அவர்கள், அவர்களுக்கு வச்ச பேர் என்ன? பெத்தவங்க பெரியவங்க என்ன பேர்? தட்சிணாமூர்த்தி. கலைஞருடைய இயற்பெயர்
தட்சிணாமூர்த்தியா?
பெத்தவங்க பெரியவங்க வச்ச பேர் தட்சிணாமூர்த்தி. ஆனால் அவர் வந்து கருணா நிதி, தயாநிதி, கலாநிதி, உதயநிதி, இன்ப நிதி. வள்ளுவர் வழி. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லது இல்லை பொருள். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. நற்பொருள் நன்குடந்து சொல்லணும் நல்குறவார் சொற்பொருள் சோறுபடும். இன்னொரு இடத்துல பதிவு பண்ணுறாங்க, கட்டி அழும்போதும் தாண்டவக்கோனே, பிணத்தை கட்டி அழும்போதும் தாண்டவக்கோனே, பணப்பெட்டி மீது கண் வையடா தாண்டவக்கோனே. அந்த அடிப்படையில் 4 ஆண்டுகள் ஆட்சி நடத்தியிருக்காங்க. பெரிய அளவில் பொருள் ஈட்டிட்டாங்க. வரக்கூடிய 2026 அவங்களுக்கு இந்த பொருள் வெற்றி வாய்ப்பை ஈட்டி தரும், ஆட்சியை தக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் வள்ளுவர் வழியில் அவங்க இருக்காங்க. ஏன்னா இந்த தேர்தல் ஆணையமெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. நெப்போலியன் சொன்னார், ஆங்காங்கே துருப்புக்களை நிறுத்தி வைத்து விட்டால் துப்பாக்கியை துவக்க வேண்டிய அவசியமே இருக்காது. தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு முன்பாகவே ஆங்காங்கே 234 தொகுதிகளிலும் கொண்டு போய் பணத்தை சேர்த்து விட்டார்கள். தேர்தல் தேதியை அறிவித்த பின்பு தேர்தல் நடத்தை விதிமுறை நடைமுறைக்கு வந்த பிறகு யார் சிக்குவாங்கன்னா, ஏதோ ஆடு மாடு வாங்குறதுக்கு சந்தைக்கு சாரிக்கு போகிறவங்க, ஜவுளி எடுக்க போகிறவங்க, திருமணத்தை முன்னிறுத்தி அவங்க தான் 50,000 ரூபாய்க்கு மேலே போனால் அவங்கள பிடிச்சி வதப்பாங்க, தொந்தரவு பண்ணுவாங்க. ஆனால் இவங்களையெல்லாம் எது பண்ண முடியாது. இப்போவே அங்கங்கே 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 ஒரு விஞ்ஞான முறையில் கொண்டுட்டு போய் சேர்த்திட்டாங்க. அது சர்க்காரியா கமிஷன் சொல்லியிருக்காருல்ல, ஊழலை வந்து விஞ்ஞான முறையில் செஞ்சவங்க இவங்கன்னு சொல்லி.
அதனால் இப்போ கொண்டுட்டு போய் சேர்த்திட்டாங்க. அந்த பணம் கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க. இது இயற்கையானதும் கூட. ஆலிலை பூவுங்காயும் மனிதரும் பழமும் உண்டேல் சாலவே பட்சியெல்லாம் தம்குடி என்றே வாழும் வாலிபர் வந்து தேடி வந்திப்பர் கோடாகோடி ஆலிலை ஆதி போனால் அங்கு வந்திருப்பார் உண்டோ. ஒரு ஆலமரம் பழுத்திருந்தால் பலதரப்பட்ட பறவைகள் பல நேரங்களில் வரும். பட்டு போய் நின்று என்ன வரும்? அந்த மாதிரி கையில் காசு இல்லாமல் கொள்கையை மட்டும் முன்னிறுத்தி ஒரு கட்சி தேர்தலை சந்திச்சா அது பட்டு போன மரத்துக்கு சமம். இது உலகியல் நடைமுறை. திருக்குறள்ங்கிறது ஒரு வாழ்வியல் தத்துவம். இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு உலகத்தை படம் பிடிச்சி காட்டியிருக்கார். அந்த அடிப்படையில் அவங்க வள்ளுவர் வழியை பின்பற்றி இன்றைக்கி வந்து இவ்வளவு நாளாக 7வது முறைன்னு சொல்கிறாங்க. ஆக வள்ளுவர் வழியில் தான் வந்திருக்காங்க.
மக்கள் பார்வையில் திமுக ஆட்சி எப்படி இருக்கு?
மக்கள் பார்வையை பொறுத்தளவில் மக்களாகிய நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம்? தேர்தல் நேரத்தில் என் ஓட்டில் 7 ஓட்டு எவ்வளோ கொடுப்பேன்னு எனக்கு அப்படின்னு பேரம் பேசி யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு குத்தருக்கு நாங்கள் தயாராகிவிட்டோம். இது எங்களுடைய நிலைமை. எங்களுடைய நிலைமை இதுதான்.
இந்த 4 ஆண்டுல விவசாயிகள் எப்படி நடத்தப்பட்டிருக்கிறார்கள்னு நீங்க பாக்குறீங்க?
விவசாயிகள் நடத்தப்பட்டது,
விவசாயத்துறைன்னே சொல்லலாம். விவசாயத்துறை இந்த 4 ஆண்டுல எப்படி இருந்திருக்கு? எந்த மாதிரி சாகுபடிகள் அதிகமாக இருக்கா, கம்மியாக இருக்கா? இந்த ஆட்சி அதை எப்படி கைப்பற்றியிருக்கு?
அதாவது காவேரி நம்மளுடைய உயிர். வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி புனல் பறந்து பொன் கொழிக்கும். Rice bowl of the south இந்தியான்னு சொல்லுவாங்க டெல்டா மாவட்டங்களை. கடந்த ஆண்டு 3 முறை மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது. இருந்த போதிலும் குறுவை சாகுபடி சாத்தியம் ஆகவில்லை. இதற்கு என்ன காரணம்? தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறு காரணமா? இல்லை கர்நாடகா தீர்ப்பை மதித்து உண்டான உரிமை நீரை மாதாந்திர அடிப்படையில் திறந்துவிட தவறியது காரணமா? காவிரி மேலாண்மை ஆணையம் ஒழுங்காற்றுக்குழு செயல்பாடு சரியில்லாதது காரணமா? மத்திய அரசு உச்சநீதிமன்றம் பாராமுகமாக இருந்தது காரணமா? இதை பற்றி சட்டப்பேரவையில் யாராவது விவாதித்தார்களா? எந்த உறுப்பினராவது இதை பற்றி கேள்வி கேட்டார்களா? இல்லை நாடாளுமன்றத்தில் தமிழ் மண்ணிலிருந்து 40 பேர் போயிருக்காங்கல்ல, யாராச்சும் ஒருத்தர் அந்த பாராளுமன்றத்தில் வாய் திறந்திருப்பாங்களா? இல்லையே. கடந்த ஆண்டு 63 TMC கடலுக்கு போயிருக்குது. கர்நாடகாவிலிருந்து வந்த நீர் 63 TMC கடலுக்கு பயன்பாடு இல்லாமல் போயிருக்கு. அதே நேரத்தில் இந்த மேட்டூர் சரபங்கா இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றி இருந்தால், காவிரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றி இருந்தால், மயிலாடுதுறை கடலூர் தடுப்பு அணை திட்டத்தை செயல்படுத்தி இருந்தால் இந்த 63 TMC கடலுக்கு போயிருக்குமா?
ஒதுக்குனதோடு சரி, அந்த நிதி அதுக்கு மேற்கொண்டு அதுக்கு செயல்பாடே இல்லை. கடந்த 4 ஆண்டுகளில் கிடப்பில் போட்டாங்க இந்த வேலைகளையெல்லாம். முனைப்போடு செயல்படுத்தி இருந்தால் கடந்த ஆண்டு 63 TMC கடலுக்கு போயிருக்காது. தமிழ்நாட்டில் நிலத்தடி நீர் செறிவூட்டப்பட்டிருக்கும். இது ஒரு மழைநீர் அறுவடை திட்டமும் ஆகும். ஏன் அது செய்யலை? ஏன் தொலைநோக்கு பார்வை இல்லை? வயிற்று வலி காட்டில் திரி போடுற மாதிரி திட்டங்களை தீட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு திட்டம் தீட்டுகின்ற பொழுது அந்த திட்டத்தால் விளையும் நன்மை என்ன, தீமை என்ன, இரண்டையும் எடை போட்டு விடை கண்டு நன்மை கூடுதலாக இருந்தால் செய்ய வேண்டும், தீமை கூடுதலாக இருந்தால் கைவிட வேண்டும். அதுதான் ஒரு திட்டத்தினுடைய இலக்கு, இலக்கணமும் ஆகும். அதுதான் வள்ளுவர் சொல்றாரு, நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். அது ஒரு ஆட்சியாளனுக்கு அழகு. இவங்க மக்களுடைய நன்மையெல்லாம் முன்னிறுத்துறது கிடையாது, ஒரு தொலைநோக்கு பார்வை கிடையாது, அடுத்த தலைமுறையை பற்றி கவலைப்படுறது இல்லை. தங்களை பொறுத்த அளவில் தான் கவலை. தான், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய கட்சி, இந்த குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்துறது. எந்த பெண்மணி உரிமைத்தொகை மாதம் 1000 ரூபா கொடுக்கணும்னு சொல்லி போராடினாங்க சொல்லுங்க? யார் ஒத்த காலில் நின்னாங்க போராடினாங்க? இல்லை, எந்த பெண்மணி நான் பேருந்தில் பயண சீட்டு வாங்காமல் கட்டணம் செலுத்தாமல் நான் பயணிக்கணும்னு கேட்டவங்க எத்தனை பேர்? யாரு? இல்லையே.
ஆனா இதெல்லாம் பயன் பெறலைன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் பயனடையலாம். எங்களுக்கு தேவை வந்து தூண்டில், மீன்கள் அல்ல, மீன்கள் அல்ல.
இதுவும் தூண்டில் தானே.
இது தூண்டில் எப்படி ஆகும்?
இவங்க
நாங்கள் வந்து பாருங்க, உழைப்புக்கு சாவுமணி அடிக்கிறாங்க. நீங்கள் உண்ணக்கூடிய உணவு தெளிந்த நீராகாரமாக இருந்தாலும் அது உங்களுடைய உழைப்பால் வந்திருந்தால் அதற்கு நிகர் தேவாமிர்தமே கிடையாது. இது உழைப்பால் வந்ததா? இல்லை, எங்களுடைய உழைப்பால் வந்ததல்ல, அரசாங்கம் போடக்கூடிய பிச்சை. அரசங்காலத்தில் விளைச்சல்ல 6ல் 1 குடிகளிடம் கையேந்தி தான் ஆட்சி நடத்தினேன். ஆங்கிலேயர் காலத்தில் நாட்டை விட்டு வெளியே போகும் வரலு பிரதான வரி நிலவரி, அந்த நிலவரி வச்சு தான் நிர்வாகம் பண்ணாங்க. இன்னைக்கு நிலவரிங்கிறது ஏக்கருக்கு 2 ரூபா, அதையும் வசூல் பண்ணுறது கிடையாது. அதிகாரிகள் கையிலேருந்து போட்டு கட்டிட்டு 100க்கு 100 வசூல்னு சொல்லி தம்பட்டம் அடிச்சுக்கிறாங்க. ஆக நான் எங்கள் கை எப்படி இருந்தது சுதந்திரத்துக்கு முன்னாடி? ஆங்கிலேயர் காலத்திலே அரசங்காலத்திலே இப்படி இருந்தது. இப்போ சுதந்திர இந்தியாவில் இப்படி. உங்களுக்கு தெரியும், குரங்குகளை பற்றி தெரியுமில்ல? அந்த குரங்குகள்லாம் வந்து இயற்கையாக படைக்கப்பட்ட படைப்பு. இயற்கையில் குரங்கு எப்படி படைச்சிருக்காங்கன்னா, இந்த குரங்கு வனத்தில் தாங்களாகவே உணவை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு படைப்பு. அப்படிப்பட்ட குரங்குகளுக்கு இந்த மலைப்பாதையில் பயணித்த பயணிகள் தொடர்ந்து தின்பண்டங்களை கொடுத்து வந்ததனுடைய விளைவு வெளிப்பாடு. இன்னைக்கு வனத்தில் உணவு தேடுறதை மறந்துட்டு குரங்குகள்லாம் வந்து அந்த மலைப்பாதையின் இருமருங்கு பார்த்தீங்கன்னா இப்படி கையேந்திக்கிட்டு நிற்கிறத பார்க்கலாம்ல. அந்த நிலைமைக்கு எங்களை ஆக்கிட்டீங்களே. மலைப்பாதையில் கையேந்தி நிற்கும் குரங்கு கூட்டங்களா நாங்கள்? தன்மான சுயமரியாதைக்கு சாவுமணி அடிச்சிட்டீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? எங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுங்க, அதுக்குண்டான திட்டங்களை தீட்டுங்க.
ஏன் தேவையற்ற இலவசங்கள் நீங்கள் முன்னிறுத்துறீங்க? சரி, ஒரு நன்மை தீமை ரெண்டையும் எடை போட்டு விடை காணணுமில்ல. சரி, இப்போ பொங்கலுக்கு என்ன கொடுக்குறாங்க? இலவசமாக வேட்டி சேலை, வேட்டி சேலை, அது வேற.
கரும்பு, பச்சரிசி, வேட்டி சேலை.
வேட்டி சேலை, வேட்டி சேலை கொடுக்குறாங்கல்ல, வேட்டி சேலை கொடுக்குறாங்க.
ம். சரி. ம்.
ஒரு வேட்டி, ஒரு வேட்டியினுடைய விலை எவ்வளவு இருக்கும்? ஒரு 40 ரூபா 50 ரூபா இருக்குமா? இருக்கும்.
இப்போ அதிகமாயிருச்சு.
60 ரூபா இருக்குன்னு வைங்க, 60 ரூபா இருக்கும்.
ஆ.
அந்த வேட்டியினுடைய மதிப்பு 60 ரூபா இருக்கும். அது எப்படி இருக்குது? மருத்துவமனையில் புண்ணுக்கு கட்டுற துணி மாதிரி இருக்குது. அந்த வேட்டி தான் கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஆணுக்கு ஒரு நாள் கூலி எவ்வளவு கிராமத்தில்? குறைஞ்சது 600 ரூபா, குறைஞ்சது 600 ரூபா ஒரு நாள் கூலி. அந்த ஒரு நாள் கூலி இழந்துட்டு வரிசையில் நின்று அந்த இலவச வேட்டியை வாங்கிட்டு வராங்க. ஆக அந்த பயனாளிக்கு இழப்பு என்ன? 540 ரூபா இழப்பு. ஆதாயம் என்ன? 60 ரூபா. 540 ரூபாய் இழந்து 60 ரூபாய் பெற்றா அது எப்படி இருக்கும்? இப்படிப்பட்ட திட்டம் நாட்டினுடைய வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கிறதா இருக்குமா? இல்லை வளர்ச்சி பாதையில் இருக்கக்கூடிய தடைக்கல்லாக இருக்குமா? தடைக்கல்லாக தான் இருக்கும். இப்படிப்பட்ட திட்டங்களை நிறைவேற்றுறீங்க? தேவையற்ற இலவசங்களை ஏன் முன்னிறுத்துறீங்க? இதெல்லாம் தேவையா, அவசியமா? அப்ப இப்படியே இருந்தால் நாடு எப்படி வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கும், முன்னேறும், வல்லரசா மாறும்?
கரும்பு
வாய்ப்பே கிடையாது.
இதுல ஒரு திட்டம் இருக்கு இல்லையா? இப்ப விவசாயிகள்ட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கி அறுவடை பண்ணதை வாங்கி தான் இவங்க வெல்லம், பச்சரிசி இதெல்லாம் கொடுக்குறாங்க. இது விவசாயிகளுக்கு ஒரு விதத்துல நன்மை தானே?
<laughs> சரி, இப்போ விலையில்லா அரிசி கொடுக்குறாங்கல்ல, பங்கீட்டு கடைகளில் விலையில்லா அரிசி கொடுக்குறாங்கல்ல, அரசாங்கத்துக்கு அடக்க விலை எவ்வளவு ஆகுது?
ஆமா. ம்.
ஒரு கிலோ விலையில்லா அரிசியினுடைய அடக்க விலை அரசுக்கு 34 ரூபாய், 34 ரூபாய் ஆகுது புழுங்கல் அரிசி.
புழுங்கல் அரிசி.
அதே அரிசியை நீங்கள் பங்கீட்டு கடைகளில் விலையில்லா அரிசியை வாங்கி வெளி கொண்டு வித்தா எவ்வளவு ரூபாய்க்கு போகுது? 5 ரூபாய்க்கு போகுது. அப்படின்னா 29 ரூபாய் எங்க போகுது? லஞ்சமா, ஊழலா, முறைகேடா, ஒழுங்கினமா போகுது. ஆக திட்டமிட்டு இந்த பங்கீட்டு கடைகள் மூலம் லஞ்சம், ஊழல், முறைகேடு, ஒழுங்கினத்தை விதைக்கின்றீர்கள்.
இது போன ஆட்சியில நடக்கலையா? திமுக ஆட்சியில தான் நடக்குது அது.
போன ஆட்சியில் நடந்தது. ஏன் ராஜகோபாலாச்சாரியார் வந்த உடனே முதலமைச்சரானவன் எடுத்தார பங்கீட்டு கடைகளை?
அப்படியா?
இது ஊழலினுடைய உறைவிடம், லஞ்சம், முறைகேடு, ஒழுங்கினத்தினுடைய பிறப்பிடம். எடுத்தாரே. நீங்க அந்த காலத்தில் வந்து பங்கீட்டு கடைகள் இருந்தது. எப்போ இருந்ததுன்னா போர்க்காலங்கள் இருந்தது, பஞ்சகாலங்கள் இருந்தது. அதே மாதிரி இப்போ போர்க்காலங்களில் உணவு வந்து எல்லாத்துக்கும் கிடைக்காது. அதே மாதிரி பஞ்சம் வந்துட்டுதுன்னா பங்கீட்டு கடைகள் மூலமாக தான் விநியோகம் பண்ண முடியும். அந்த நேரத்தில் தான் அந்த பங்கீட்டு கடைகளை வச்சாங்க. ஆனால் செழிப்பாக வளமாக இருக்கிற நேரத்துல எல்லாம் பங்கீட்டு கடைகள் இல்லை. ஆனால் 365 நாள் பங்கீட்டு கடைகளை வச்சு மக்களுக்கு வாரி வாரி வழங்கிட்டு இருக்கிறீங்களே, இது மக்களுடைய அறியாமையை அறுவடை செய்யக்கூடிய ஒரு செயல் இல்லையா? எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் விலையில்லா அரிசி கொடுக்குறீங்க, அதை வாங்கி வெளியே விற்றாலும் 34 ரூபாய்க்கு போகணுமில்ல, ஏன் 5 ரூபாய்க்கு போகுது? கேரளாவுக்கு கடத்த இருந்து அரிசி, ஆந்திராவுக்கு கடத்த இருந்து ரேஷன் அரிசி எவ்வளோ பிடிபட்டது அப்படின்னு தினம் பத்திரிகையில் பார்க்குறீங்கல்ல.
ஆனால் இதனால ஏகப்பட்ட பேர் பயன்பெறாங்க.
ஏகப்பட்ட பேர் பயன்பெறதில்லை, விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் பயனடையலாம். ஆனால் பலர் வந்து இந்த அரிசியை வாங்கி கடத்துறாங்க. எதுக்குன்னா, இன்னைக்கு ஜவ்வரிசி தயாரிக்கிறாங்கல்ல, சில நேரங்களில் மரவள்ளி கிழங்கு விலை எச்சா இருக்கும், மரவள்ளி மாவினுடைய விலை கூடுதலாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த அரிசி மாவு அதில் கலப்படம் பண்ணுறாங்க, அதுக்கு போயிட்டுருக்குது. இப்படி கலப்படத்துக்கு போகுது. அதே மாதிரி ஆடு மாடு கோழி பன்றி இதுக்கு தீனியாக போகுது. பெரும்பாலும் ஒரு சிலர் உண்றாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் பெரும்பாலானவங்க வாங்கினதை உண்றது கிடையாது, வெளியே வித்துறாங்க, 5 ரூபாய்க்கு வித்துறாங்க. ஆக மொத்தத்தில் திட்டமிட்டு அரசாங்கம் பங்கீட்டு கடைகள் விநியோகத்தின் மூலமாக லஞ்சம், ஊழல், முறைகேடு, ஒழுங்கினத்தை விதைக்கின்றது. இது மத்திய அரசு அதுக்கு துணை போகுது. மேலும் 5 ஆண்டுகள் இந்த இலவச அரிசி விநியோகிக்கப்படும் சொல்லி பிரதமர் அறிவிச்சார்ல 6 மாதத்துக்கு முன்னாடி.
ஓகே, விவசாயம் கடந்து இந்த நிலங்களை ஆக்கிரமிக்கிறதுங்கிறத ஒரு விமர்சனம் இருக்குது. பரந்தூராக இருக்கட்டும், சிப்காட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் இந்த ஆட்சியில் எப்படி நடந்திருக்கு?
நீங்கள் வளர்ச்சி தேவை தான், விமான நிலையங்கள்லாம் தேவை தான். ஆனால் விளைநிலங்கள் இல்லாமல் அந்த விளைவிக்காத நிலம் இருக்குல்லங்க, தரிசு நிலம், அந்த பகுதியில் ஏற்படுத்துங்க. விளைநிலத்தில் நீங்கள் ஏற்படுத்தாதீங்க. அப்படியே சில நேரங்களில் தவிர்க்க முடியாமல் அதை வந்து எடுத்து தான் ஆகணும்னா அந்த விவசாயிக்கு மாற்று ஏற்பாடு பண்ணுங்க. இப்போ வந்து ஒரு ஏக்கர் வந்து ஒரு ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு விற்றா நீங்கள் 40 லட்ச ரூபா கொடுத்து கொள்முதல் பண்ணுங்கள், கூடுதலாக கொடுங்க. ஏன் கைட்லைன் வேலைன்னு வச்சு குறைஞ்ச வேலையை நிர்ணயம் பண்ணி கொடுக்குறீங்க? அதான் நான் கேட்குறேன்.
விவசாயிகளுக்கு நிலம் தானே முக்கியம், அவங்களுக்கு விலை எதிர்பார்க்கறது.
நிலம் முக்கியம், ஆனால் நீங்கள் மாற்று ஏற்பாடு பண்ணணும்னு சொல்கிறேன். நீங்கள் இங்கே நிலம் எடுத்தால் ஏதோ ஒரு இடத்துல நல்ல இடத்துல இதுக்கு இணையான ஒரு நிலம் வந்து நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் சர்க்கார், அரசாங்கம்.
ஆனால் ஒரு ஊரே வந்து ஆக்கிரமிக்கிற நிலைமையில இருந்து அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க?
ஊரையே ஆக்கிரமிக்கக்கூடிய நிலைமையில இருந்ததுன்னா அது கூடாது தான். திட்டத்தை கைவிடணும், விளைநிலத்தை ஆக்கிரமிக்கக்கூடாது. விளைவிக்க முடியாத நிலத்தில் நீங்கள் செய்யுங்க, அதை எடுங்க, நில எடுப்பு செய்யுங்க. ஆனால் விளைவிக்கக்கூடிய விளைநிலங்களில் வந்து கை வைக்காதீங்க. ஆக அது வந்து உணவு பற்றாக்குறையில் போய் முடியும்.
கல்லாங்காடு சிப்காட், குறிஞ்சிப்பாடி அந்த தோல் தொழிற்சாலை 65 ஹெக்டேர் நிலத்துல இது பண்றதா இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? இது வந்து அந்த தமிழ் சுற்றுச்சூழலுக்கு எப்படி பாதிப்பா அமையுமா, எப்படி அமையும்?
மேலை நாடுகளில், வளர்ந்த நாடுகளில் தடை செய்யப்பட்ட தொழில்களுக்கு இந்தியாவுக்குள்ளே, குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே சிவப்பு கம்பளம் விரித்து விட்டதனுடைய விளைவு வெளிப்பாடு, நிலம் போச்சு, நீர் போச்சு, காற்று போச்சு, ஆகாயம் போச்சு, சுற்றுச்சூழல் வெகுவாக கெட்டு போய்விட்டது. இப்போது திருப்பூரில் வந்து ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதி நடக்குது.
அதன் பொருட்டு சாயப்பட்டறைகள் ஏராளமாக இருக்குது. அதில் வெளிவரக்கூடிய அந்த சாய நீரானது நொய்யலாத்தையே கொன்றுச்சு. அந்த நாகரிகம், ஒரு நாகரிகம் இருந்தது, அந்த நாகரிகம் இப்போ காணாத போயிடுச்சு, கொடுமணல் நாகரிகம். ஆக நொய்யல் ஆறே செத்து போச்சு. அதை எப்போ உயிர்ப்பிக்க போகிறோம் சொல்லுங்க? சரி, அந்த பகுதியில் மாசுபடுத்தப்பட்ட தொழில்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து விட்டதனுடைய விளைவு வெளிப்பாடு ஈரோடு மாவட்டத்தில் இப்போ திரும்பின பக்கமெல்லாம் புற்றுநோய் தான். பெருந்தரையில் சிப்காட் இருக்குது, பெரியார் பரப்பளவு இருக்குது.
பெரிய பரப்பளவில்.
அந்த சுற்றி இருக்கக்கூடிய வருவாய் கிராமங்களில் ஒரு ஊர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஊரில் 150 பேர் இருந்தால் அந்த 150 பேரில் 50 பேர் 60 பேர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஓ,
அங்கே வரக்கூடிய மரணங்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40% புற்றுநோயால் ஏற்படக்கூடிய மரணங்கள் தான் அதிகம்.
இந்த தோல் தொழிற்சாலை வருது இல்லையா குறிஞ்சிப்பாடியில், அதை பற்றி எப்படி?
தோல் தொழிற்சாலை வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா தோல் தொழிற்சாலை யாரையும் வச்சுக்கிறது இல்லை. அவங்க வந்து மாட்டடிச்சு அந்த கறியை உண்ணுட்டு தோலை வந்து இந்தியா போன்ற நாடுகளுக்கு அனுப்புகிறாங்க. இங்கே வந்து வாணியம்பாடி, ஆம்பூர் அந்த பகுதியில், திண்டுக்கல் பகுதியிலெல்லாம், ஈரோடு பகுதியிலெல்லாம் அதை பதனிட்டு அதை வந்து ஆடையாக, செருப்பாக, கைப்பையாக மாற்றி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். அதனால் நம்முடைய நிலம் கெடுது, நீர் கெடுது, காற்று கெடுது, ஆகாயம் கெடுது, சுற்றுச்சூழல் கெடுது. ஆக இந்த மாதிரி மேலை நாடுகளில் தடை செய்யப்பட்ட தொழில்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிப்பதை தவிர்த்தால் கலப்படம் இல்லாத இடங்களே கிடையாது.
நிறைவா நெய்வேலி NLC தொழிற்சாலை, இதனால சுற்றி இருக்கக்கூட ஊர்களில் இருக்கிற பாதிப்புகளும் நோய்களும் என்ன?
இப்போது நெய்வேலி வந்து பழுப்பு நிலக்கரி லிக்னைட், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய மின்சாரம் வந்து பெரிய அளவில் இருக்காது, குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் அன்றைக்கி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல நாடுகளில் நிலக்கரி மூலம் மின்சாரம் தயாரிக்கக்கூடாதுன்னு தடைப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா நிலக்கரி மூலம் எரித்து மின்சாரம் தயாரிக்கின்ற பொழுது காற்று வெகுவாக மாசுபடும், பூமி பந்து சூடாகும். ஆக பல நாடுகளில் பார்த்தீங்கன்னா அதுக்கு தடை வச்சுட்டு மரபுசாரா எரிசக்தி. இப்போது தமிழ்நாட்டில் வந்து காற்று நிறையா கிடைக்குது. அந்த பாலக்காட்டு கணவாய் வழியாக வரக்கூடிய காற்று, மற்ற கணவாய் வழியாக வரக்கூடிய காற்று, அந்த காற்றை வச்சு மின்சாரம் தயாரிக்கலாம். அது கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் நல்லா இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தேவை ஒரு 15,000 மெகாவாட்னா அதில் வந்து கிட்டத்தட்ட இப்போ பருவத்தில் இப்போ ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் 7,000 மெகாவாட்டு வந்து காற்று மூலம் எடுக்கிறோம். அதனால தான் மின்வெட்டு இல்லாத இருக்கிறோம். அதே மாதிரி சூரிய ஒளி நிறையா கிடைக்குது. சூரிய ஒளி வச்சு நம்ம மின்சாரம் தயாரிக்கலாம். ஆக இதை வந்து நெய்வேலியெல்லாம் வந்து காலப்போக்கில் கைவிடுவது நல்லது. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நெய்வேலி சுரங்க வெட்டுறாங்க. சுரங்கத்தை வெட்டி தண்ணி எடுத்து வெளியே விடுறாங்க. தண்ணி எடுத்து வெளியே விட்டுறதுனால அங்கே இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் பார்த்தீங்கன்னா 600 அடி 700 அடி கீழே போயிடுச்சு.
50 அடி 60 அடியில் இருந்தது 600 அடி 700 அடி கீழே போயிடுச்சு. அதனால் விவசாயம் பண்ண முடியாதனால சுற்றுச்சூழல் மாசுபட்டு, ஆகவே அதை வந்து காலப்போக்கில் கைவிடுவது நல்லது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் பணத்தை வச்சு ஆட்சி தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுல ஆளுகின்ற தரப்பு துணிவோடு இருக்காங்க. இது வள்ளுவர் வழியும் கூட. ஆகவே இதை முறியடிக்கணும்னா எதிர் அணியில் இருப்பவர்கள் ஒன்றுபட வேண்டும். அதான் வள்ளுவரும் சொல்கிறாரு, கூட்டுடன்று மேல்வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை. யமனே தலைமை தாங்கி படை நடத்தி வந்தாலும் எதிரணியில் இருப்பவர்கள் பதறாமல் சிதறாமல் ஒன்றிணைந்து நின்றால் வெற்றி உறுதி.
எதிரணினா யார் யார் சொல்றீங்க?
எதிரணினா எதிர்கட்சிகள் தான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு முறை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டிய காலம் அது வந்து திசை மாறி போச்சு.
எல்லாமே.
என்ன காரணம்னா, அப்போ ஜெயலலிதா இருந்தாங்க. மக்கள் நல அணின்னு ஒரு அணி, மக்கள் நல கூட்டணின்னு ஒரு அணி ஏற்படுத்தினாங்க. அந்த அணி ஏற்படுத்தி பிரிச்சதுனால திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாய்ப்பு இழந்தது. ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சரானார். அந்த மாதிரி வாக்குகளை அவங்க பிரிக்கிறதுல வந்து அமைச்சனுக்கு இலக்கணம். நீங்கள் பொது வாழ்க்கையில் அது அயோக்கியத்தனமாக இருந்தாலும் அரசியல் என்று வருகின்ற பொழுது அது அமைச்சனுக்கு இலக்கணம். அதை வள்ளுவர் ஒரு வாழ்வியல் தத்துவம் தான் அவர் சொன்னதே. பிரித்தலும் பேணிக்கொள்ளலும் பிரிந்தார் போர்தலும் வல்லது அமைச்சு. வலுவாக இருக்கக்கூடிய எதிரிகளை சூழ்ச்சி செய்து ரெண்டாக பிரிப்பதும், பிரித்த ஒரு பகுதியை தன்னோடு இணைத்து தன்னுடைய பலத்தையும் சேர்த்து அடுத்தவனை அழிப்பது அமைச்சனுக்கு இலக்கணம். அந்த அடிப்படையில் தான் ஆங்கிலேயர் நம்ம நாட்டையே கைப்பற்றின. அதையே தான் இன்றைக்கி அரசியல் கட்சிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கட்சி மாறி வர்றது வள்ளுவர் வந்து ஆதரிக்கிறார். உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந்து எண்ணிக்கொள்ளல். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களில் பாதி பேர் கட்சி மாதிரி தரப்பு மாதிரி வந்தவங்க தான். இப்போ சேவகர் பாபுலேருந்து பல பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் கட்சி மாதிரி வந்தவங்க தான். ஏன் ராமாயண காலத்திலேயே கட்சி மாதிரி போனாங்கல்ல. ராவணங்கிட்ட இருந்து விபீஷண கட்சி மாதிரி ராமங்கிட்ட போனான். ராமங்கிட்ட போன பின்னாடி ராமரை பார்த்தீங்கன்னா அந்த இலங்கை போருக்கு பிறகு இலங்கை அரசாட்சியே விபீஷணனை கொடுத்தார். அது தரப்பு மாதிரி போனவனுக்கு தக்க மரியாதை கொடு, தக்க சன்மானம் கொடு, தக்க வைத்து கொள்ளுங்கிறாரு வள்ளுவர். ஏன்னா தரப்பு மாதிரி கட்சி மாதிரி வந்திருக்கிறேன். கட்சி மாதிரி வரும்போது அந்த தரப்பில் பலம் என்ன, பலகீனம் என்ன, அவருக்கு ஆதரவாக யார் இருக்கின்றார்கள், எதிராக யாரெல்லாம் இருக்கின்றார்கள், இந்த உண்மைகளை கறக்க வேண்டுமே ஆனால் உரிய பதவி கொடுக்க வேண்டும், தக்க சன்மானம் கொடுக்க வேண்டும், தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை அவனை சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அதனால தரப்பு மாதிரி வந்தவனுக்கும் தக்க மரியாதை கொடுன்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அந்த அடிப்படையில் தான் இப்போ கொடுத்து போட்டு பல பேர் அமைச்சர்களாக இருக்காங்க.
நன்றிங்க ஐயா, உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, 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 நன்றி.